மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம் அனைவர்களாலும் அறியப்பட்ட நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயார். அவர்களை பார்ப்பதற்காக ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வருகின்றார்கள். மஸ்ஜிதுக்கு வரும்போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சின்ன பிள்ளை, ஒரு 9-8 வயசு தான் வச்சுருக்கீங்களா, ஒரு 10 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அவங்க மெஹராபில் உட்காந்துருக்காங்க. அவங்க இடத்துல பழங்கள்லாம் பழங்கள் இருக்கு அவங்க பக்கத்தில். இந்த பழங்களை எல்லாம் பார்த்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆச்சரியப்படுறாங்க. பழத்தை பார்த்து என்ன ஆச்சரியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த பழங்கள் எப்படிப்பட்டது என்றால், வெயில் காலத்தில் கிடைக்கப்படாத பழங்கள் கூட அவரிடத்திலே அங்கு வழங்கப்பட்டது. சீசனு இல்லாத பழங்களும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் இருந்ததை பார்த்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மரியமே, இது எங்கிருந்து உங்களுக்கு வந்தது, இது யாரு கொடுத்தா அப்படின்னு கேட்டதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பதிலை சொல்லி காண்பிப்பார். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பதிவு செய்து வைத்திருக்கின்றான். கால அவர்கள் கேட்டார்கள், யா மரியமு அண்ணா லக்கி ஹாதா, நீ வச்சிருக்க இந்த பழம்லாம் உனக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டதற்கு, காலத்து ஹுவ மின் இந்தில்லா, அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிறு வயதிலேயும் இது எனக்கு அல்லாஹ்விடத்திலே இருந்து வந்தது என்று கூறினார்கள். இந்த இடத்துல நமக்கு இரண்டு விஷயங்கள் தெல்ல தெளிவாக தெரிகின்றது. ஒன்று, நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த தலைப்பிற்கு தோதுவான அது. அடுத்து யார் எங்கிருந்தாலும் அல்லாஹ் அவருக்கு வழங்கக்கூடிய ரிசுக்கை அவன் வழங்கி விடுவான், அது அவருடைய ரிசுக்கு என்றும் தெல்ல தெளிவாக தெரிகின்றது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் அங்கிருந்து வெளிவராத பொழுதும் அல்லாஹ் அவருக்கு உணவளித்தான் என்று இந்த வசனத்தின் மூலமாக தெளி தெளிவாக தெரிகின்றது. இதை பார்த்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே தன்னுடைய ரப்பிடத்தில் துவா கேட்டார்கள். கால ரப்பி ஹபிலி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமிஉ துவா என்ற இந்த துவாவை அல்லாஹ்விடத்திலே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை கேட்டவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பதிலளிக்கின்றான். ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து வஹுவ காயிமுல் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப் அன்னல்லாஹு யுபஷ்ஷிருக பியஹ்யா முசத்திகம் பிகலிமாத்தின் மினல்லாஹி வசையிதம் வஹசூரம் வநபியம் மினஸ்ஸாலிஹீன். அவர் தம் இறைவனிடம் நின்று தொழுது கொண்டிருந்த போது மலக்குகள் அவரை சப்தமாக அழைத்து ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யஹ்யா என்ற ஒரு குழந்தையின் மூலமாக அவர்களுக்கு நன்மாராயம் கூறினான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு தெல்ல தெளிவாக கூறி காண்பிக்கின்றான். ஆகையால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ அவர்கள் இந்த துவாவை அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கருணையின் மூலமாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவான் என்று தெல்ல தெளிவாக இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரிகின்றது. இதிலே ஒரு விஷயத்தை நான் கூறியிருக்கின்றேன். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் நீங்கள் ஓதுங்கள் என்று, யார் இதை ஓதுகிறாரோ அவர்களுக்கு குழந்தை கிடைக்கும் என்று நான் சொல்லியிருக்கின்றேன். இந்த ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் தான் இதை ஓத வேண்டும் என்று எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. நீங்கள் எப்பொழுதெல்லாம் சுத்தமாகவும் அல்லாஹுவிடத்தில் உங்களுடைய தேவையை கேட்கக்கூடிய நிலையில் இருக்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் இதை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த துவாவை நீங்கள் கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய துவாவை கபூல் செய்வான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற வீடியோக்கள் வேண்டுமென்றால்
நம்முடைய Tamil பயான் declaration சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அது மாத்திரமில்லாமல் உங்கள் மனதில் தோன்றக்கூடிய ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த யூடியூப் சேனலுடைய வீடியோ கமெண்டின் கீழ் நீங்கள் கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அதற்கான தெளிவான வீடியோவையும் உங்களுக்கு நாம் உடனுக்குடன் வழங்குவோம். குறிப்பு, ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு செய்தியையும் இந்த யூடியூப் பக்கத்திலே பகிரப்படாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.